வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு பரமத்தி வேலூர் சாலை கரட்டுப்பாளையத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள எஸ்மார்ட் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் திறப்பு விழாவில் ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திறந்து வைத்து வாழ்த்து தெரிவித்தார். திருச்செங்கோடு வட்டம் இலுப்புள்ளி கிராமம் மாரப்பம்பாளையம் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மக்களை விட்டு தூரமாக இருக்கும் காங்கிரஸ் நிர்வாகிகளை நீக்கப் போவதாக ராகுல் காந்தி எச்சரிக்கை. குஜராத்தில் காங்கிரஸ் நிர்வாகிகள் சிலர் பாஜகவினருடன் கைகோர்த்து செயல்படுவதாகவும் தாக்கு. மகாராஷ்டிராவின் பல்வேறு பகுதிகளில் பரவிய புதிய G B S தொற்று நோய், பனிரெண்டு பேர் உயிரிழந்த நிலையில் இருநூற்று இருபத்தி ஐந்து பேருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை. மகளிருக்கு மாதம் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு வழங்கும் திட்டத்திற்கு டெல்லி அமைச்சரவை ஒப்புதல். திட்டத்திற்காக ரூபாய் ஐயாயிரத்தி நூறு கோடி ஒதுக்கீடு என டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தா தெரிவித்துள்ளார். நெஞ்சுவலி காரணமாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அனுமதி. தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது உடல்நிலையை கண்காணித்து வருவதாக மருத்துவர்கள் தகவல். பூந்தமல்லி முதல் போரூர் வரையிலான மெட்ரோ ரயில் உயர்மட்ட வழித்தடம் அமைக்கும் பணி நிறைவென அதிகாரிகள் அறிவிப்பு. இனி தண்டவாளங்கள் அமைப்பது உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ள உள்ளதாக தகவல். வரி குறைப்பு தொடர்பாக அமெரிக்காவுடன் பேச்சு நடைபெற்று வருவதாக மத்திய அரசு அதிகாரிகள் தகவல். ட்ரம்ப் அழுத்தத்தை பொருட்படுத்தாமல் இருதரப்பு ஒப்பந்தங்கள் அடிப்படையில் மட்டுமே வரி குறைப்பை செயல்படுத்த திட்டம். வருகின்ற பதினொன்றாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுத்த வானிலை ஆய்வு மையம். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு என அறிவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.